வணக்கம் மக்களே, இன்றைக்கி ஒரு சுவையான நெய்வேத்தியம் பார்க்கலாமா? இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஒரு கப் கடலை மாவு, ஒரு கப்பு நெய், ஒரு கப்பு பால். முதல்ல வந்து நெய்யை ஊற்றி அதில் வந்து கடலை மாவை நல்லா வாசம் வர வறுத்துக்கணும். அதுக்கு சிறிதளவு முந்திரி பருப்பு எடுத்து நல்லா பொடி பண்ணி அதையும் இதோடு கலந்து நல்லா வறுக்கணும். இப்போது இதுக்கு ஒரு கப்பு பாலை ஊற்றி நல்லா கிளறணும். நம்ம ஒரு கப்பு நெய் எடுத்து வச்சுருக்கத கொஞ்சம் கொஞ்சமாக இதில் விட்டு நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். இதற்கு வந்து ரெண்டு கப்பு சர்க்கரை போட்டுக்கலாம். அந்த சர்க்கரையும் அதில் கொட்டி நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை சேர்த்து சேர்த்து கிளறும் போது அது நல்லா அல்வா பதத்துக்கு வரும். இப்படி உருண்டு திரண்டு வரும் பொழுது அதோடைய பதம் வந்து நல்லா வரும். எடுத்து வச்சுருக்க நெய்யை பூரா நம்ம வந்து அதில் ஊற்றி கிளறிடலாம். இப்போ இதை எடுத்து வச்சிங்கன்னா அருமையானதொரு திருப்பாகம் தயார். இது வந்து முருகனுக்கு உகந்த ஒரு நெய்வேத்தியம். சஷ்டி அன்று படைத்து அவரது அருளை பெறலாம். நன்றி.